இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சரே கேட்கிறாங்க, சமீபத்துல பாருங்க, திருப்பத்தூர்ல கேட்கிறாங்க, இன்னைக்கு கடவுளுடைய பெயரை தவறாக பயன்படுத்தி ஒரு அரசியல் கட்சி அரசியல் பண்றாங்க. விநாயகர் சிலையை உடைத்தது நாமா? விநாயகர் சிலையை உடைத்தது யார்? விநாயகருக்கு செருப்பு மாலை போட்டது யார்? நாமா? இல்ல முதலமைச்சர் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியா, இயக்கமா, சித்தாந்தமா? ராமர் பாலத்துக்கு சேதாரம் ஏற்படுத்தக்கூடாது என்று சொன்ன பொழுது என்ன ராமன் என்ன இன்ஜினியரா அப்படின்னு கேட்டது நாமா? அவருடைய கட்சியா, அவர் சார்ந்திருக்கக்கூடிய சித்தாந்தமா? கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்திய பொழுது கை கட்டி வேடிக்கை பார்த்தது நாமா? முதலமைச்சருடைய கட்சியா, அவர் சார்ந்த சித்தாந்தமா? சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்கின்ற மாநாட்டுல நம்முடைய கட்சியை சார்ந்தவர்கள் மேல ஏறினாங்களா, இல்ல முதலமைச்சருடைய பையன் மேல ஏறினாங்க? சனாதன தர்மமும் ஹெச்ஐவியும் ஒன்று நாம சொன்னோமா, முதலமைச்சருடைய கட்சியை சார்ந்து அவரு பையன் சொன்னார். எப்படி டெங்கு கொசுவை ஒழிப்போமோ அதே போல சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னது நாமா, இல்ல முதலமைச்சரும் அவருடைய கட்சியை சார்ந்த அவருடைய பையனும்?